அப்போ இவைகளெல்லாம் மெல்லிய கேள்விகளாக இந்த நாவலுக்குள் வருகிறது. நாம் இவை பேசப்பட வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. இன்றைக்கு பொறுத்தவரையிலே இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ கன்னியாகுமரி மாவட்டம், எங்களுக்கு இந்த நாவல் வந்து வடக்கங்குளம் வரைக்கும் வருது. இந்த வடக்கங்குளத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னொரு வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரதேசம். இப்போ இவர் வந்து இதெல்லாம் தெரியும், நீங்கள் நிறைய பேர் அங்கே இங்கே சொந்தக்காரங்களாக தான் இருப்பீங்க. அப்போது அது வென்றாலி வேற ஒரு ராஜ்யம், இன்னொரு ராஜ்யமாக இருந்தது இந்த காலகட்டத்திலே இல்லாமல். அது நாடு விடுதலைக்கு பிறகு ஒரு 10-15 நாட்கள் 7-8 நாட்கள் தனி ராஜ்யமாக இருந்தது இந்திய விடுதலைக்கு பிறகும். அப்புறம் தாக்கு பிடிக்க முடியாமல் தான் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானம் எங்கே வருது, அஞ்சு ராஜ்யங்கள், அதுபோல் இந்தியாவில் இருக்கக்கூடிய 5 பகுதிகள் வந்து இங்கே வருது. அப்போ அது வந்து விவேகானந்தரால் சொல்லப்பட்ட காட்டுமிராண்டிகளினுடைய தேசம், அது பிராந்தாலயம். ஆனால் இன்னைக்கு அது வந்து தெய்வத்தினுடைய சொந்த நாடு. இன்னைக்கு அது கடவுளுடைய பிரதேசமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டவுசர் சர்ச் மாதிரி அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தாலியர்த்தான் சந்தைன்னு ஒன்று உண்டு, இப்போ இல்லை. நிறைய பகுதிகள், நிறைய ஜாதிய கொடுமைகள், அங்கிருந்து கிளர்ந்தெழுந்தவர்கள், அங்கிருந்து உருவான புரட்சியாளர்கள், நிறைய விஷயங்கள் நாம் பேச முடியும் அவைகளெல்லாம். ஆனால் என்ன குறிப்பிடுகிறது, ஐயா வைகுண்டர் போன்றவர்களெல்லாம் ஒரு 19ஆம் நூற்றாண்டினுடைய புரட்சி துறவியாக இருந்தார்கள். மகான் ஐயங்காளி இருந்தார், ஈழவர்களுடைய விடுதலைக்காக போராடிய நாராயணகுரு இருந்தார். எவ்வளோ எவ்வளவோ ஆட்கள், எவ்வளோ பேர்கள் அங்கே எல்லாம் இருந்தார்கள். நாம் அந்த வரிசையில் இன்றைக்கு தமிழ் சமூகம் ஜாதியாக பிளவுண்டு கிடக்கிற காரணத்தினால் ஒருவருடைய வரலாறை இன்னொருவர் மறைப்பது, ஒருவருடைய வரலாறை பேசுவதற்கு இன்னொருவர் தயங்குவது என்கிற சூழல் இன்றைக்கு நம்மிலே நிறைய இடத்தில் இருக்கிறது. நாம் இவைகளை எல்லாம், இவர்கள் எல்லாரும் நம்முடைய வரலாற்று நாயகர்கள். அந்த எல்லா வரலாற்று நாயகர்களையும் நாம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு காலம் என்பது இன்றைக்கு அவசியப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த வரலாற்று நாயகர்களை நாம் கொண்டாடுவதன் மூலமாக அவர்களுடைய காலங்களை நாம் தரிசிக்க முடியும். அவங்க காலம்லாம் எவ்வளவு பெரிய அருமையான மனிதர்களுக்கு இடையில் ஏற்றத்தாழ்வு இல்லாத அன்பு நிறைந்திருந்த ஒரு காலமாக இருந்தது இல்லையா? சாதாரண காலங்கள். நீங்கள் வந்து அமைப்பு ரீதியாக, கொள்கை ரீதியாக, அல்லது வந்து இப்போ இவர் சொல்கிற நம்ம பேசுகிறோம், இப்போ ஆஷ் பற்றி இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். அந்த ஆஷோட மனைவியுடைய அவங்களுடைய கருணையை நாம் இதில் வந்து நிறைய இந்த நாவலில் பார்க்க முடியுது. பேசுகிறார் அவர். அந்த அவர் ஒரு குற்றம், ஒரு 5 பேர் அந்த துப்பாக்கியில் வந்திருக்கிறாரு, சுட்டிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வாயில் சுட்டுறான் அந்த பையன் வந்து சின்ன பையன், அம்மாவும் பையனுமா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வராங்க, தேங்காய் வாங்கிட்டு வராங்க, தேங்காவை கையில் எடுத்திருக்கான். அதுக்கு ஒரு பிரேத பரிசோதனை, ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒன்று எழுதுறாரு இவர்.
அப்போ அந்த பையன் வந்து அந்த பையனுடைய வாயில சுட்டுட்டான். எனக்கு இந்த நாவலை வந்து இவர் இந்த தூத்துக்குடி இன்சிடென்டோடி சிறக்கிறாரா, அந்த ஸ்னோலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணோட வாயில் சுடப்பட்டது, இந்த ஆலை, இந்த விஷயம், இவைகளெல்லாம் இந்த நாவலுக்குள் எப்படி வந்து ஒன்றிணைகிறது, எப்படி இது மையம் கொள்கிறது, இது வெறுமனே திருநெல்வேலி சதி வழக்கும் பின்னர் தேச துரோக வழக்காக மாறியதும் அதை ஒட்டி நடைபெற்ற ஒரு சிறிய விஷயத்தில் நடைபெற்ற வெறும் துப்பாக்கிச் சூடு மட்டும்தானா, அல்லது இன்றைக்கு தூத்துக்குடியிலே இருக்கக்கூடிய அந்த துப்பாக்கி சூடுகளோடு அந்த நிகழ்வுகளோடு இந்த நாவல் பொருத்தி பார்ப்பதற்கான இடங்கள் இருக்கிறது. ஏன்னா வெறும் ஒரு நாவல் அப்படிங்கிறத எப்பவுமே நம்ம ஃப்ளாட்டாக வாசிச்சுட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு எழுத்தாளர் எழுதிய முறையில் நாம் வாசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு நாவலை அணுகுவதற்கு நமக்கு நாம் நம்முடைய ஞானங்கள் கொண்ட நாவலை அணுக வேண்டும். ஒரு எழுத்தை இப்போ நீங்கள் வந்து நம்ம வந்து அப்படி அணுகுகிற பொழுது இந்த நாவல் இன்னும் ஒரு அழகான உலகத்தை எனக்கு தெரியும். எனக்கு வந்து அந்த சகஜானந்தா அந்த டீம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ பெரிய பிரில்லியண்ட்டாக இருக்காங்க அந்த நாவலில். ஒருவேளை அண்டனூர் சுரா வந்து சேகரித்த எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து அவர்கள்ட்ட கொடுத்துட்டாரா என்னமோ தெரில. எல்லா வகையிலும் அவர்கள் எல்லா பாடுகளையும் பேசக்கூடிய எல்லா ஞானமும் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு வெறும் பாத்திரமாக இல்லை, இந்த கதை சொல்லினுடைய இந்த நாவலாசிரியனுடைய ஒரு மனசாக அவர்கள் இந்த கதைக்குள்ளால் சுற்றி கொண்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய முந்தைய எழுத்துக்கள் என்கிட்ட இன்னொரு புத்தகம் இருக்குது. இன்னொரு புத்தகத்தை வாசிக்கிற பொழுது தெரியும், இந்த நாவலில் நிறைய வகைகளாக எழுதுகிறாங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு கள ஒர்க் பண்ணுறது, ரொம்ப தேடுறது, வரலாறுகளை தேடி படித்து அவைகள் மூலமாக ஒரு நீண்ட வேலைகளை செய்வது. ஒரு இப்போ அவர்லாம் நான் யாசக நாவல் படிச்சுட்டு அவர்கிட்ட கூட கேட்டேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது கூடயே ரொம்ப சுற்றியிருக்கார், பார்த்துருக்கார். அப்போது ஒரு ஆய்வாளர்கள் அவர்கள் நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ நான் என்னாலாம் வந்து என்ன அப்படின்னா அப்சார்ப் பண்ணுறது, நம்முடைய லெவலில் நம்முடைய அளவில் அப்சார்ப் பண்ணுறது, மன ரீதியான விஷயங்கள், அந்த மனம் சார்ந்த விஷயங்களுக்குள்ளாடி இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி இவைகளை மட்டும் எழுதக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவைகளிலே மெல்லிய சில அரசியல்களை நாம் தொட்டுவிட்டு போகக்கூடிய ஒரு நேரடியாக தரிசிக்கக்கூடிய விஷயங்களை ஒரு புனைவாக மாற்றுகிற வேலை செய்கிறோம். ஆனால் இவர் ஒரு பெரிய தேடுதலை நடத்துகிறார். வரலாற்று விஷயங்களை, ஒரு மெல்லிய வரலாற்று விஷயங்களை முன்வைத்து கொண்டு அவைகளுக்குள்ளால் ஒரு பெரும் விளையாட்டை நடத்துகிறார். அது சாதாரணமான விளையாட்டு கிடையாது. அது கிட்டத்தட்ட சில நேரங்களில் கத்தி மேல் நடக்கிறது மாதிரி. கொஞ்சம் நம்ம அப்படியும் இப்படியும் கூட நம்ம வந்து மிஸ் ஆகிட முடியாது. அவ்வளோ தூரத்துக்கு ஒரு ரிஸ்கான வந்து ஒரு பகுதிக்குள்ளே அவர் வந்து அவருடைய பிரயாணம் நிகழுகிறது. ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறை நாம் வந்து இவ்வாறான புனைவுகள் மூலமாக அந்த வரலாற்றினுடைய சில கட்டுமானங்களை நாம் தகர்க்கிற பொழுது இன்னொரு வரக்கூடிய இன்னொரு சந்தர்ப்பத்திலே இன்னொரு சந்ததிகளுக்கு அவைகளை குறித்த குழப்பங்களும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்கிற ஒரு அவசியமும் அதுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இது இந்த கதையை பொறுத்தவரையில் நாம் இருக்கக்கூடிய ரெண்டே விஷயங்கள் தான். அது முன்னாடி ஒரு 5 பக்கம், கடைசியில் ஒரு 5 பக்கம், 2 பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நிஜமான வழக்கு நீதிமன்றத்தினுடைய அந்த அறிக்கைகளை எடுத்துக்கொண்டு மற்ற விஷயங்களை வந்து உண்மைக்கு மிக நெருக்கத்திலே எழுதியிருப்பதாக தோன்றுகிறது. மிக உண்மைக்கு மிக நெருக்கத்திலே அவற்றை நாம் பார்க்க முடிகிறது. ரொம்ப சில உரையாடல்களெல்லாம் ரொம்ப ரகசியமாக ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து அதை வந்து நிறைய சொல்லலாம். அதுக்கான அது மாதிரி அவர் பயன்படுத்துகிற சில சொற்கள் ரொம்ப நேரம் ஆகுது அந்த சொற்கள்லேருந்து விடுபட்டு வர்றதுக்கு. எனக்கு நான் இவ்வளோ நாளும் அப்படின்லாம் நம்ம கற்பனையே பண்ணியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட சில சொற்கள் பயன்படுத்துகிறார். இந்த சொற்கள் அவருடைய நாவல் எல்லா இடங்கள்லையுமே வந்து விரிவடைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த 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 துப்பாக்கி சூடு, அந்த துப்பாக்கி சூடை விட்டு இந்த மேரி ஆஷோட மனைவி, அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு அயர்லாந்துலேருந்து ஒரு காதல் திருமணம் செய்து வந்திருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு அந்த மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அந்த விஷயம், அந்த இன்சிடென்ட்ஸ் அவங்களுக்கு ஒரு மனசுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கிறது. அந்த அந்த அவங்களுடைய அந்த தாதியாக இருக்கக்கூடிய மேரி ஆஷுடைய அந்த ஒரு பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க வந்து ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவு வந்து அந்த அவர் அந்த பின்னாடி பிற்பாடு நாம் வரலாறுல ஆஷ் சுட்டுக் கொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தினுடைய ஒரு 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 அடிப்படையை இந்த நாவல் செய்கிறது. அவர் கொல்லப்படுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த நாவலுடைய ஒரு இடத்துல வந்து மறைமுகமாக அந்த நாவல் சொல்லிவிட்டு போகுது. இப்போ நமக்கு அந்த வரலாறு பின்னாடி ஆஷ் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய மணியாச்சி ரயில் நிலையத்தில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த ரயில் நிலையத்திலே அவர் ஒரு தடவை நடக்கும்போது அவர் அப்படி ஒரு இடத்துல மிஸ் ஆகிறார், கால் அப்படி மிஸ் ஆகிறார். ஒரு கனவில் கண்ட தலை வேறு உடல் வேறாக இருக்கக்கூடிய ஒரு உருவம், அந்த உருவத்தை வந்து அந்த அதுக்குள்ளாடி கொண்டு பொருத்தி பார்க்கிற ஒரு வேலையை செய்கிறார். இவைகளை பற்றி யோசிக்கிற பொழுது அந்த அவங்க மனநிலையை எப்படி சொல்கிறார் அப்படின்னா, அந்த மேரி ஆஷோட மனநிலை எப்படி சொல்கிறார்னா, மீனை அதிகளவில் உண்டு விக்கல் எடுத்து நிற்கும் கொக்கை போல் ஆகிவிட்டிருந்தாள். எனக்கு வந்து இந்த மீன் கொக்குக்கு விக்கல் எடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமே புதுசாக இருக்குது. அது மீனை அதிகமாக உண்டு, அது அந்த இப்படி இப்படி நம்ம ஒரு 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 எப்படி சொல்லக்கூடியது, அது அதுக்கு அது ஒரு அவ்வளோ இப்படி நிறைய குறியீடுகள் வந்து இவருடைய இந்த எழுத்துக்குள்ளாடி இது மாதிரி நான் நிறைய குறித்து வச்சுருந்தேன். ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாடியும் இவற்றை இப்படியான நிறைய குறியீடுகள் இருக்கிறது. நாட்டுக்குள்ளே புராணமும் சரித்திரமும் சாரையும் நாகமுமாக பிணைஞ்சு கிடக்கிறதுல கேட்குற உனக்கு அப்படித்தாமல தெரியும் அப்படிங்கிறார். நாட்டுக்குள்ளே வரலாறும் புராணமும் சரித்திரமும் புராணமும், ஒரு அவருடைய வார்த்தை, சரித்திரமும் புராணமும் நாகமும் சாரையும் போல பிணைஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒரு விஷயம் இது இப்போ இதுவே உண்மையா? முதல்ல இப்போ வரலாறும் புராணமும் ஒன்றோடி ஒன்று நாகமும் சாரையும் போல பிணைஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல். இப்போ நமக்கு அடிச்சிடலாம். இப்போ நமக்கு நிறைய வந்து இப்போ நம்ம இன்னைக்கு வரலாறு திருட்டு பற்றியெல்லாம் நிறைய பேசப்படக்கூடிய ஒரு காலம் இன்றைக்கு.
இல்லை, இன்றைக்கி நம்ம தனித்தனித்தனியான வரலாறு மேலிருந்து எழுதப்படுகிறதா அல்லது வரலாறு கீழிருந்து மேல் நோக்கி எழுதப்பட வேண்டும், இப்படியான வாதங்கள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய வரலாறுகள் எல்லாம் எவ்வாறான வரலாறுகளை மறுகட்டுமானம் செய்யக்கூடிய பல விஷயங்கள் நடந்தது. அப்போ இங்கே ஒரு வார்த்தை அவர் பேசுகிறாரு, சரித்திரமும் புராணமும் சாரையும் நாகமும் போல பிணைந்து கிடக்கிறது. முதல்ல சாரையும் நாகமும் பிணையும் அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து ஒரு ஒரு இன்னும் நம்ப முடியாத ஒரு தொன்மம். அது நம்மகிட்ட கிடக்கக்கூடிய ஒரு தொன்ம கதை. அப்போ ஒரு நம்பிக்கையற்ற தொன்மத்தை இன்னொரு சந்தேகத்துக்கு இருக்க இடமாக இருக்கக்கூடிய ஒன்றின் மீது, ஒரு உத்தரவாதம் உறுதி இல்லாத ஒன்றின் மீது வைத்து பார்க்கிறார். இது அவர் ஒரு கான்சியஸாக செய்கிறாரா இல்லை வந்து நமக்கு அது நம்முடைய வாசிப்பில் அது நமக்கு வேற ஒரு கான்சியஸாக கிடைக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவர் நிகழ்த்துகிறார் அதை. அவற்றையெல்லாம் இந்த நாவலில் அப்படி நுட்பமான ஒரு வாசிப்புக்கு இன்னொரு விமர்சனம் அந்த நாவலை பற்றி இப்போது நாம் ஒரு வாழ்த்துறை இந்த நாவலை பற்றி வாழ்த்தி பேச வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். இந்த நாவலை பற்றி ஒரு நல்ல உரையை இனி நாம் நிகழ்த்த வேண்டும். நாவலை பற்றி உரை மட்டுமல்ல, நான் இந்த ஒரு மிக அழகாக இருக்கக்கூடிய இந்த சபைக்கு, நான் சைவ சபைக்கு நான் சொல்லுவது இதுதான். நீங்கள் ஒரு முறை மீண்டும் வந்து வஉசியை பற்றி நிறைய பேசுங்கள். ஒரு முறை வஉசியை பற்றி நிறைய பேசிவிட்டு நாம் இந்த நாவலை குறித்தும் ஒரு முறை பேசுவதற்கு வஉசியினுடைய வாழ்க்கை இன்னும் நாம் ரொம்ப அது குறித்த நிபுணத்துவம் உள்ளவர்கள், அந்த வரலாற்று தொடர்புடையவர்கள், சில அரிய தகவல்கள் வருகிறது. இப்போ நீங்கள் இந்த பிரயாண அனுபவங்கள் இருக்கும், நீங்கள் அது நிச்சயமாக இருக்கும்ல. அவர் முதல்ல ரொம்ப ரொம்ப பெரிய மலைப்பாக இருக்கிறது, ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளை கடந்து போயிருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அவைகள் நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றைக்கு சமூகம் நாம் எவ்வாறாக வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் பரிசீலிக்க வேண்டியதற்கான ஒரு புள்ளியாக, ஒரு திறப்பாக இந்த நாவல் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நாவலை பற்றி இன்னும் நான் நிறைய பேசலாம், நிறைய அடுக்குகள் இருக்கிறது. ஆனால் நாம் அதிகமான நேரம் வந்து நாம் பேசுவதற்கான நேரம் கடந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் என்னுடைய உரையை நான் அன்போடு நிறைவு செய்கிறேன். அண்டனூர் சுரா அவர்களுக்கு என்னுடைய அன்பும் நிறைந்த வாழ்த்துக்களையும் இந்த சைவ சபையிலே இருந்து நான் அவருக்கு கூறிக்கொள்வதிலே நல்ல மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தீவாந்தரம் குறித்து ஒரு சிறப்பான திறனாய்வு உரையை தந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து.